நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தேமுதிக துணைச் செயலாளர் சுதீஷ் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நிலை நன்றாக உள்ளதாகவும் இந்த மாத இறுதியில் சிகிச்சை முடிந்து அவர் தமிழகம் வரவுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நட்பு அடிப்படையில் பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் எனவும் சுதீஷ் தெரிவித்தார்.
கேப்டன் நல்லா இருக்கார். இந்த மாதம் இறுதிக்குள்ளே தமிழகம் வர உள்ளார்.
சார், இந்த மாதம் இறுதியிலன்னா கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், இறுதி முடிவு கேப்டன் வருவாங்க சார்? அதுக்கு முன்னே முடிவு ஆயிருமா?
இல்லை, எதுவாக இருந்தாலும் கேப்டன் வந்து பிறகு ஃபைனல் ஆகும்.
சார், சமீபத்தில் பல கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, பேச்சுவார்த்தை நடத்த சொல்லியிருந்தீங்க. எதுவும் முடிவாயிருச்சா?
ஆமாம், இல்லை பேசின்னு தான் இருக்கோம்.
என்ன மாதிரியான ஸ்டேட்டஸ் இப்போ இருக்கு?
இந்த மந்த் எண்டுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபைனல் பொசிஷன் வந்துடும். 2-3 கட்சியில் பேசின்னு தான் இருக்காங்க. அது இன்னொரு கேப்டன் வந்த உடனே நாங்கள் அறிவிச்சிடுவோம். நாங்கள்
கேப்டன் வந்து எப்போ எலெக்ஷனுக்கு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறாங்க, அதை பற்றி?
இல்லை டேட் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல இல்லையா? அநேகமாக வந்து ஏப்ரல் எண்டில் வந்து நாங்கள் பிளான் பண்ணுறோம். ஏப்ரல் மே. ஸோ ஏப்ரல் ஃபுல்லாக இருக்கும், மே ஒரு 10 20 டேஸு. ஸோ ஒரு 50 நாள் பிளான் பண்ணுறோம் பிரச்சாரத்துக்கு.
சார், ஒவ்வொரு முறையும் வலுவான கூட்டணி வந்து அமைக்கப்பட்டு வர்றீங்க தேமுதிக சார்பாக, இருந்த சார்பாக. இந்த முறை அந்த அளவுக்கு வலுவான கூட்டணியாக இருக்குமா சார்? எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், எப்போவுமே தேமுதிக எங்கே இருக்கோ அந்த கூட்டணி கண்டிப்பாக வலிமையாக தான் இருக்கும். அது
இல்லை, போன முறை மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி அதிகமான கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா உட்பட பல்வேறு இதர கட்சிகள்லாம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த முறையும் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் வருமா? எப்படி இருப்பீங்க? ஒரு குறிப்பிட்ட
இல்லை, பொறுத்து பாருங்கள். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க பேச்சுவார்த்தை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னொரு இப்போ தான் இன்றைக்கி வந்து பிப்ரவரி ஆரம்பிச்சிருக்கு. இந்த மந்த் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் பெரிய வெற்றி கூட்டணி இந்த கூட்டணி நாங்கள் தேமுதிக எங்கே இருக்கோ அந்த கூட்டணி பெரிய பெரிய கூட்டணியாக இருக்கும்.